Hello guys, welcome back to Tamil POV Gaming. இன்னிலேருந்து நம்ம புதுசாக ஒரு சீரிஸ் ஆரம்பிக்க போகிறோம். அந்த சீரிஸ் பேர் என்னென்னா Battlefield 1, 2, 3, 4, 5 இருக்கிற எல்லா Battlefield கேமையும் விளையாட போகிறோம். இந்த சீரிஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Battlefield 1லேருந்து ஆரம்பிச்சிடலாம். Storm of Steel, Break of Dawn. Guys, இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் வேறு இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, பேக்ரவுண்டில் பாட்டு ஓடுது. டைஸ் ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குல்ல இந்த மியூசிக் கேட்குறதுக்கு. பட்டு இதெல்லாம் வராது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. நான் மியூசிக்கை மூட் பண்ணுறோம்.
Stars shining bright above you.
Okay, ஒரு பிளாக் பேப்பரில் காட்டுறாங்க.
Night breezes seem to whisper.
என்னாச்சு? என்னங்க டக்குன்னு போருக்கு வந்துட்டோம். ஐயோ, யாருக்கு யாருக்கும் போர் நடக்குது? நம்ம யார் பக்கம் போராடுறோம் எதுவுமே தெரியல நமக்கு.
Nighty night and kiss me.
மாற்றி மாற்றி அயற குரல் கத்துற குரல் மாதிரி கேட்டுட்டு இருக்கு.
Hold me tight and tell me you miss me.
ஒரு ரத்த கலராக இருக்குங்க பூமியே.
While I'm alone in blue as can be.
ஐயோ, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ரத்த கலரையாக இருக்குது போர். I think இது World War 1ன்னு நினைக்கிறேன். ஜெர்மன் ஃபோர்ஸுக்கும் பிரிட்டிஷ் ஃபோர்ஸுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு இந்த காலத்தில். ஆமாம், அந்த மாதிரி கேம் தான். I think game உள்ள போக போகிறோம்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு நம்ம போயாச்சுன்னு நினைக்கிறேன். போயிட்டோம். Oh my god. Okay, Battlefield 1 is based. அதாவது Battlefield 1 வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி. அதான் Battlefield 1 வந்து என்னென்னா World War 1ல அந்த கதையை தவிர எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 கோடி சோல்ஜர்ஸ் போராடிருக்காங்க. எதுக்குன்னா இந்த போர் தான் எல்லா போருக்கான முடிவுன்னு. பட் எதுவுமே முடியல. ஆனால் இந்த போர் வந்து உலகத்தையே ஃபுல்லாகவே டோட்டலாக மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நான் பார்க்க போகிறது என்னென்னா அந்த ஒரு ஃப்ரண்ட் லைன் காம்பேட் தான். நம்ம சர்வே பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. நம்ம உயிர் பை பண்ண யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஓகே, கேமில் போகிறோம்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
We're surrounded! We have to hold this line!
கண்டிப்பாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஃபுல்லாக சரௌண்டட்னா வேறு ஒன்றும் இல்லை, எனிமீஸ் சுற்றி நம்மளை சூழ்ந்துட்டாங்களாம், நாம் தான் இந்த லைனை பாதுகாக்கணுமா. ஓகே, எங்கெங்கே வராங்க? ஐயோ, பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா விசில் சவுண்ட்லாம் கேட்குது. பிடி சார் மாரி சவுண்ட் வச்சு மிக்ஸ் பண்ணுறாரு. ஓகே, லோட் பண்ணுறோம். ஓகே, ஏய், இதில் கிரனேட் இருக்கா? ஜி, ஆமாம், கிரனேட் ஜி.
Hold your ground!
Okay, அங்கே ஒருத்தன். பா, இடமே கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்குது. ஆனால் பாருங்களேன், கிராஃபிக்ஸ்லாம் பாருங்களேன். இது 8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கேமுனா யாரும் நம்ப மாட்டான். ஆனால் கிராஃபிக்ஸ் அப்பயே போட்டு மஜா பண்ணியிருக்கோம். கிராஃபிக்ஸ் எல்லாம் லோட் பண்ணிடலாம். லோட் பண்ணுறோம், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நைஸ், சோல்ஜர்ஸ் வந்துன்னே இருக்காங்க. I think இவங்க வந்து ஜெர்மன் சோல்ஜர்ஸ் நினைக்கிறேன். ஆமாம் ரைஸ், இவங்களாம் ஜெர்மன் சோல்ஜர்ஸ்.
காய்ஸ் ஒன்றுமே இருக்காங்க, வேற கத்தினே இருக்கணும் காதுக்கிட்ட, யாரையும் விட்டுறாதீங்க யாரையும் விட்டுறாதீங்கன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாருங்கள், போர்னாலே அழிவு தான். அதில் எந்த ஒரு முடிவு போனால் பார்த்துருப்பேன், நிறைய போர் நடந்துட்டுருக்கு. போர் எப்பயுமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விஷயம் இல்லை. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்கும். காய்ஸ் ஒன்றுமே இருக்கணும், என்கிட்ட வேறு புல்லட் வேறு இல்லை. எங்கடா போகிறடா, எங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது. ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்கிட்ட கரெக்டாக ஒரு 18 புல்லட் தான் இருக்குது. அது கூட நம்ம எத்தனை பேர் காலி பண்ணோம், ஒரு ஆளுக்கு ஒரு புல்லட்ல அங்கே வாய்ப்பே இல்லை. காய்ஸ் அவ்வளோதான், நம்மளை சுட்டாங்க, நம்ம சாக போகிறோம்னு நினைக்கிறேன். நம்மளோட கடைசி வாழ்க்கையை தான். ஐயோ காய்ஸ் ஃபிலிம் துப்புறோன்ட்டான். காய்ஸ் இப்போ எனக்கு கன்று வேணுமே. காய்ஸ் நம்மகிட்ட கன்று இல்லை. ஐயோ காய்ஸ் ஃபிளேம் ட்ரூப்பர். ஐயோ பாம் ஓடுற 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 நிற்கிற ஓடுற. காய்ஸ் போட்டு நம்மளை வெறுத்து எடுக்கிறானோ, எதுவுமே பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் இருக்குது. ஃபிளேம் ட்ரிப்பர் சாக போகிறான், வெடிக்க போகிறான். கைஸ் அவனுக்கு எதுவுமே ஆகல பாருங்களேன், அவன் டீம் மட்டுக்கு. ஓ நம்பலாம் அவன். கைஸ் ஸ்லோ மோஷனில் இருக்குது. I think நம்ம தோக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஓகே, நான் இருக்கிற வர இந்த இடத்த யாரையும் நான் பிடிக்க விட மாட்டேன். கைஸ் எங்கே பார்த்தாலும் சொல்கிறானோ கைஸ், என்னால் அவ்வளோதான் போட்டு தள்ளுறானு. Village first no
We came from all over the world. So many of us thinking this war would be our rite of passage, our great adventure. Let me tell you, it was no adventure.
guys என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சோல்ஜர்ஸ் இருக்காங்களா, இவங்க உலகம் முழுக்க இருந்து வராங்களாம். நல்லா இருக்குது மிஷினுங்கன்னு, அப்படியே ரியலாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஏர்ஷிப் கம்மிங்க கைஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே ஏர்ஷிப் இருக்குது, அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்களேன். ஐயோ கைஸ் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த ஏர்ஷிப்பை நான் ஓட்டியிருக்கேன் Battlefield 1 இதே கேமில் மல்டிப்ளேயர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஐயோ சொல்கிறாங்க நம்மளை பேட்டில், ஓ my God. ஐயோ கைஸ் சர்ச்சுக்குள்ளே எனிமி வந்துட்டாங்களா, அவங்கள சொல்லணுமா? டேய் ஏன்டா சர்ச்சுக்குள்ளே வரீங்க டேய்? ஐயோ விண்டோஸா? கைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் விண்டோஸில் பூந்து வரணும். வெயிட் பண்ணுங்கள், லோட் பண்ணிக்கலாம். கைஸ் அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த இடத்த பாதுகாக்கணும். அப்போ தான் நம்ம கைஸ் ஃப்ளேம் ட்ரிப்பத்தெல்லாம் தாங்க முடியல கைஸ். அவனை தான் ப்ரோ முக்கால்வாசி பேரை அழிக்கிறணும். டேய் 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 கைஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணு முன்னாடி நம்ம ஆள் போட்டு தள்ளிட்டானுவோம் கைஸ். இன்னொரு ஃப்ளேம் ட்ரிப்பர். ஓகே. ஏ ஐயோ ஐயோ ஏ ஆட்ரா ஆட்ரா. ரொம்ப ஸ்லோ மோஷனில் இருக்குது. I think நம்ம சாவ போகிறோம்னு நினைக்கிறேன். லோட் பண்ணிக்கலாம். லோட் பண்ணுறோம், ரோல் பண்ணுறேன். சீக்கிரம் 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 கைஸ். கைஸ் ஃப்ளேம் ட்ரூப்பர் திரும்ப வந்துட்டான். இவன் தொல்லை வர தாங்க முடியல கைஸ். எங்கே பார்த்தாலும் எனிமி வந்துன்னே இருக்கானுவோ, அவன் நிற்காம இருக்க முடியல. எங்கே கைஸ் இடமே சர்வநாசமாயிடுச்சு கைஸ். அவ்வளோதான், நம்ம கதை முடிய போகணும்னு நினைக்கிறேன். சுற்றி போட்டாங்க கைஸ், நம்மளை சுற்றி போட்டாங்க. நம்ம கதை முடிய போகுது, அவ்வளோதான். ஆனால் அது வரைக்கும் நான் விட மாட்டேன் கைஸ். எனிமி, ஐயோ ஐயோ, புல்லட் இல்லை கைஸ். அவ்வளோதான் கைஸ். நம்மகிட்ட பிஸ்டல் மட்டும்தான் இருக்குது. இதை வச்சு நம்ம அவ்வளோதான் கைஸ் தோத்துட்டு. நம்மகிட்ட பிஸ்டல் மட்டும் தான் இருந்தது, நம்மளால தோக்கடிக்க முடியல. இவர் பேர் வந்து ஜென்னிபர்ஸ் கைஸ். இதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன். நம்ம இதில் விளையாடுற ஒவ்வொரு சோல்ஜர்ஸுமே உண்மையாகவே இந்த போரில் கலந்துக்கிட்டவங்கன்னு ஒரு இது இருக்குது
New killing machines, like the tank, changed the shape of the war overnight. Luckily, they were mostly on our side. Mostly.
Guys. சொல்ல மறந்துட்டேன், பேட்டில் அதாவது வேர்ல்டு வார் 1ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேங்கர்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வென்ட் பண்ணியும் use பண்ண ஆரம்பித்தாங்க.
The boys in the church are overrun. We need to push through. PVI are counting on us.
இதில் என்ன ஒரு இதுன்னு வச்சுக்கேன், பிரிட்டிஷ் கிட்ட தான் மொத மொத டேங்க்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் டேங்க்ஸ் உருவாக்க ஆரம்பித்தாங்க.
Use the M&G, sweep the ground!
எல்லாமே நான் சொல்ல, இந்த கேமில் இருக்கிற என்பிசி கேரக்டர் சொல்லுது.
Keep going, driver!
Okay driver இழுத்து வண்டியை போ, நல்லா இழுத்து அடித்து ஓட்டுன்றாரு. ஓ மிஷின் கன் இது guys.
Boys up there! Keep your eyes on the ground, son.
மேலே நம்ம ஆளுங்க தான் எல்லாம் நமக்கு ஏரியல் சப்போர்ட் கொடுக்க தான் வந்திருக்காங்க
They're moving in from the trenches.
Guys. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
Use that machine gun. Mow them down.
Machine gun use பண்ணாங்க கைஸ். ஃப்ளேம் ட்ரூப்பர்
We've got them on the run.
guys பார்த்து பயந்து ஓடுறானோ.
Push on!
ஏன்னா ஒரு கில்லிங் மிஷின், நீங்கள் கேட்டிருப்பீங்க, கில்லிங் மிஷின் இது.
Forward! For king and country!
அவ்வளோ சீக்கிரத்தில் இதை பார்வையிலேருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. அப்பா ரொம்பவே டெரிஃபிக்காக இருக்குது கைஸ்.
We'll chase Fritz all the way back to Berlin.
எங்கே பார்த்தாலும் பாருங்களேன், இதெல்லாம் வீடுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதெல்லாம் வீடு கைஸ். எப்பயுமே போர் அமைதியை கொண்டு வராது.
Incoming!
அதுக்கு இந்த கேமும் ஒரு சாட்சி.
Welcome to apart!
We're just a big fat target for that thing!
Guys, உள்ளேருந்து எரிஞ்சிக்கிட்டு வரான் guys.
Move, Rover!
அவன்
Go around! If you get a clear shot on that blasted field gun, you take it!
சுற்றிக்கிட்டு போகணுமா? ஏன் சுற்றிக்கிட்டு போகணும் கைஸ்? அங்கே வேறு ஃபீல்டு கன்று இருக்கான், அதனால் சுற்றின்னு போகிறோம் நம்ம. நம்மள யாரோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
Hold on! We're pushing through!
உடச்சிக்கின்னு போகிறோம் எல்லாத்தையும். ஓ இங்கே பாருங்க கைஸ், எங்கே போனாலும் அங்கே இருக்கணும் ஒன்று.
Field gun, take the shot!
Field கன் கைஸ், இதுதான் ஃபீல்டு கன் கைஸ்.
Take a good job! Let's open a path for our lads!
அந்த ஃபீல்டு கன் வந்து பேரா ட்ரூப்ஸ் இருக்குது. பேரா ட்ரூப்ஸ்ன்ற பாருங்க, ஏறு Ground troops இருக்காங்கல்ல, லேண்ட் ட்ரூப்ஸு, அவங்களாம் ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு இது.
Move up with the rest of the armor!
I think நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறோம் அவங்கள.
Stay focused, men!
Okay, bunkers guys, அதெல்லாம் பங்கர்ஸு அங்கே பாருங்க.
Push on, damn it!
Okay, போடா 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 போடா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் guys.
We're almost through! Fire at anything that moves!
அங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான். இங்கே பாருங்கள், ஓடுறாங்க நம்ம எனிமீஸ்லாம். I think உள்ள ஜெர்மன் சோல்ஜர்ஸ். ஆமாம் கைஸ், ஜெர்மன் சோல்ஜர்ஸ்க்கும் பிரிட்டிஷ் ஆர்மிக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் தான் இது. ஐயோ guys, artillery
Instead of adventure, we found fear. And in war, the only true equalizer is death.
Guys, எல்லாரும் சாகசமாக இருக்குன்னு வந்தாங்களாம். பட் அவங்களுக்கு போக போக பயம் வந்துருச்சான். யாருன்னா இங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள். ஐயோ போட்டுட்டாங்க கைஸ். ஐ கைஸ், நம்பாலும் சொல்கிறான் அவன். கைஸ் ரொம்பவே பயங்கரமாக மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே. அப்போயே பாருங்களேன் எப்போ எப்படி எடுத்துருக்காங்கன்னு. இப்போ இருக்கிற படம் கூட இந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கூட எடுத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கிளியராக எடுத்துருக்கானு கைஸ். ஜூம் பண்ண முடியல. ஒன்ஸ் நீங்கள் கைஸ் எங்கே போனால் இந்த பேரா ட்ரிப்ஸ் உள்ள தாங்க முடியல கைஸ். பேரா ட்ரிப்ஸ்ன்ற பாருங்க, ஃப்ளேம் த்ரோவர், ஃப்ளேம் ட்ரூப்பர் தாங்க முடியல. ஏன்னா எத்தனை வந்து தரம் எரிச்சுட்டு போயின்னு இருக்கான் எல்லாரையும். இது எங்கள் இடம்? தப்பு பண்ணுறடா நீ, பெரிய தப்பு பண்ணுற. ஐயோ, ஓ இவர் பேர் வந்து உட்ரோ ஹாலிஃபேக்ஸ் கைஸ். அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 18 இப்போ 20 தான் ஆகுது. அதுக்குள்ளே போர். I think இது அசால்ட் ரைஃபிள் நினைக்கிறேன் கைஸ். எல்லாம் தாக்கு பிடிக்க முடியல, வந்துனே இருக்காங்க, இனிமேல் வந்துனே இருக்காங்க கைஸ். ரொம்பவே குரூவலாக இருக்குது. என்னால் பேசவே முடியல, ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இங்கே. ஏன்னா இங்கே பாருங்களேன், லைனாக வராங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் சோல்ஜர்ஸ் வந்துன்னே இருக்காங்க. நாம் இன்வைட் பண்ணுறோமா? நாம் தான் இன்வைட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஆமாம், நாம் தான் இன்வைட் பண்ணுறோம். I think இப்போ நம்ம இப்போ பெர்லினுக்கு போனோம். ஐயோ, ஒரு ரத்த கலரியாக இருக்கு இடமே. பாய் திரும்ப ஃப்ளேம் ட்ரிப்பர் வந்துட்டான். என்னாச்சு என்னாச்சு? ஏர்ஷிப் முழுக்க கவுத்துருச்சு guys. John Amit. Oh guys, slow மோஷனில் இருக்குது, ரொம்பவே சினிமாட்டிக்காக இருக்குது. என்ன பேசுறதுனே தெரியல எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கேம் ரெடி பண்ணிருக்காங்க. அப்போவே நம்ம ஒவ்வொரு ஐயோ ஆர்டிலரியா ஜஸ்ட் மிஸ் நம்ம கதை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இல்லை கைஸ், நம்ம இன்னும் உயிரோட தான் இருக்கோம். எங்கே இருக்கோம்? ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது கைஸ். ஆ
They push,
சுற்றுவோனா? அவங்க தள்ளனா நாங்களும் தள்ளுவோம்.
we push. Every once in a while, we push hard enough that the light breaks through the clouds and a world beyond the war glimmers,
ஒட்டுமொத்த உலகமே வார்க்கிட்ட தான், வாரில் தான் இருக்குது.
just out of reach.
Out of reach. Okay,
The war is the world, and the world is the war.
அதாவது போர் தான் உலகம், இந்த உலகம் தான் போர்.
But behind every gun sight is a human being.
ஒவ்வொரு கன் சைட்லேயும் ஒவ்வொரு மனுஷன் தான் இருக்கான்.
We are those people.
நாம தான் அந்த பீப்புள் கைஸ். நம்மளை பார்த்தா பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
We are the jaded, and we are the naive.
Okay, போற்ற படவர்களும் நாங்கள் தான், குற்றவாளிகளும் நாம தான்.
We are the honorable and the criminal. We are the bound for legend and the lost to history.
நிறைய பேரோட ஹிஸ்ட்ரி அழிக்கப்பட்டிருக்கு.
We are the knights of the sky, the ghosts in the desert, and the rats in the mud.
Night in the sky, ghost in the desert, rats in the mud. இதான் சும்மா சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்குது எனக்கு. இப்போ கூஸ் பம்ப் சீன் வருது எனக்கு.
These are our stories.
இது எங்களுடைய கதை, அதாவது இது நம்மளுடைய கதை கைஸ். இதுக்கப்புறம் விரைவில் எபிசோட்ஸ்கள் அப்லோட் பண்ணப்படும். Thanks for வாட்சிங். கேம் பிளே எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்டு கமெண்ட்ரி எப்படி இருக்குது? புது மைக் வாங்கியிருக்கேன். Thanks for வாட்சிங். டாட்டா.